யோந்த பிரவிஷ மம வாச்ச பிரசு சஞ்ஜீவையகிளம் அன்யச்சரவணீன் பிரணந்தமோ பகவதி புருஷாயம் மூக்காம்பிகா காட்சி கலப்பிரூமேத் ஜனப்பியன் மத்த சதி காரியமே வட்டர் மாரியம்மலி வாழ்ட்டன் ஜனக்ல போது போது போர் ஆப்பணு கீதக்க மாஸ்டிகே போர் ஆப்போ ஜனக்குலே தூ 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 தூர் ஆபு தூளைக ஈ மதுமே சுருட்டு மர்ம மாமியில் போனாங்க சுரு மைசூர் சாண்டல் கொடுப்பேரு மீரரை ஆகிடுபக்காவோ அமாமா ஓகே பூரா பார்த்தது குண்டத சாபூனு வரப்பணு பொக்க கடைக்காணக்கிப்பெயர் மரமே கேண்ட இங்க சாபூன் ஊழல் உண்டு அவன் நாயட சாபூன் உண்டு பாடலாம் அனுப்பியிருக்கே பண்ண அவுன் அதுக்கே மாமின இல்லோட குல்லரை வெள்ளி இந்த பண்ணது புரந்தரதாஸ்திரேட்டு பதவியும் தாத்தா பண்ண சுரு குக்க பண்ணிப்பேருகே தாத்தா பண்ண எங்க பெத்த காடுக்கு போத்தேவெல்லாம் அனுப்பி இருக்க பண்ணிப்பேரிக்க ஒனஸ் மலின பூர கஞ்சிது போது அனுபந்தம் அனுப்பி ஐக்கு புரந்தரதாச்சி விஷ்ணு அனுப்பே பல இட்டு கிஷீராதி வாச இட்டு சமுதிரல்பன பக்தரம் அனைகே பார்த்து வந்தவன் பயிரும் இேவரே மாமிழ்நாடு குல்லோர்ச்சி தேவனிக்கு மரியதல் எங்கொட்டு வல அந்த வந்தவன் பேர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மே விரந்தாவனு பலத்தேரு விரந்தாவன பலத்த யசோத கிடுத்தந்து போனா கொஞ்சம் தங்கத குள்ளேற ஜாக்குபோடுத்து ஜாகுபோர்டு பண்ண தாதா பண்ணுவாருனா எதிர் வரி ருஷி முனிக்குள் வரப்பேர் ஆஹ் முனிக்கல்ல சேர்ந்தவர் எங்க யசோதேடா கிட்டத்திலே எனக்கு தெங்குது குள்ளேறேன் கத்தலை எதா கோனை போடு பண்ணாக்கா ஆஷிக்குள் சன்னியாசி பண்ணியிருக்கே ஆ நிற்கு தெங்குது குள்ளேற கத்தலைதா கோனைத்தான் ஏன்னு கொடுப்பேன் இன்னைக்கு என்ன கத்தலை வந்தால் யாத்த கத்தலி ஜென்ம ஜென்மான் கத்தல நீஞ்சு வேலை மறுப்பில கிருஷ்ணா என்ன மனசை உலாயி பண்ணலாம் ஐத்தா அது கத்தலை பேத்த ஒயிட்லாஜி பண்ணது பண்ணியிருக்கே உலாயி போகலான்னு பண்ணா பார்த்துருன்னு வந்திரு அஞ்சா இனி அப்ப நடுக்க ஃப்ரெண்ட்ஸ்களை அப்படின்னான்னு ஈத்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கு லெத்தினி எடுத்துஞ்சு இனி முட்டால தாலை கொஞ்சம் ಬೋರ ಒಂದೆ ಇನ್ನು ಏನಾನ ಈತ ಉದ್ದ ಮೆರವಣಿಗೆ ಅಂತದ್ದು ಪತಂದು ಹತ್ತಾರ ಬಹುಶಃ ಬಹುತೇಕ ಕಿಶಾನ್ ಬಂಡೆಲೆಕ್ಕ ಒಂದು ಸಿಟಿಟ್ಟು ಓಲ್ ಜಾತು ಆತು ಒಂಜಿ ಪೊರ್ಲುಡು ಮಲ್ದಾರ್ ಜನ ಸಂಘಟನೆ ಜನಕ್ಕಲೇನು ಒಟ್ಟು ಮಲ್ದಿನ ಚಾ ಜನ ಒಟ್ಟು ಅಲ್ ಬರೀ ಏತು ಭಂಗೊಂಡು ಏನು ಡಾ ಪ್ರ ಮಾಸ್ಟರ್ ಬಂಡೆ ಪ್ರಭಾ ಕರನ್ನಡ ಜನ ಒಟ್ಟು ಮೇಲೆ ಬರೀ ಏತು ಭಂಗೊಂಡು ಆತು ಇಸಿ ಇಜ್ಜಿ ಹೊಲ್ಟ್ರನೇ ಪಂಡೆ ರೀತೆ ಈತ ಜನ ಹಳ್ಳಿಡು ಜನ ಒಟ್ಟು ಆತು ನನ್ನ ಪಬ್ಲಿಕ್ ಪಬ್ಲಿಕ್ವಲ್ ಬರೋ ಹೊಡ್ತೀನಿ ನಾನು ಮೀನಿ ಮರನಿ ಮೆಡ್ರಾಸ್ ಒಂಜಿ ರಾಜಕೀಯದ ಕಾರ್ಯಕ್ರಮ ಅಂಡು ஜனஜி கடைக்கு தாத்தா அனௌன்ஸ் வந்தே பூரா பல நிகழும் நிகழும் வா வாத்தோலி ஜன பூர வத்திர குடும்ப வத்தன ஃபுல் ஹவுஸ்ஃபுல் வாரி பாரி கஷ்ட விஷய இனி ஏன்னா மஸ்து மோக்கியத வாள்ட்டர் பாரி பொருளுடைய நான் பண்டர் ஏன்களும் ஏன்னா அஜ் பகில சன்யா ஏ பல கிலோ ஜாஸ்தியாவிரி கம்மியாக விடு அவு எங்கிருஞ்சா எங்களுக்கு எல்லாடு எல்லா வந்து ஏத்து எல்லா அப்படின்னா தி எட்டு எஞ்சா வால்ட்டர் பாப்பா என்ன மஸ்து மோக்கேத ஜன பகுஷா எங்க தூயின மட்டு இனி ஏதோ சங்கசம்ஸேல பூரா ಮಸ್ತ್ ವಾಟ್ಸಪ್ ಗ್ರೂಪ್ ಆ ಗ್ರೂಪ್ ಒಂದು ಪಾಂಡದ್ದು ಮಸ್ತ್ ಹೆಲ್ಪ್ ಮಲ್ಪುವ ಅಂಡ ಒಂಜಿ ಕಾಲಡು ವಾಟ್ಸಪ್ ದಾಂತ್ ಇಂಟರ್ನೆಟ್ ಮೀಡಿಯಾ ದಾಂತ್ ಈ ಒಂಜಿ ಓ ದೈಜಿ ವರ್ಲ್ಡ್ ಸಾವಿರ ಸಾವಿರ ಜನ ಬಡವೇರೆಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಲ್ದೆ ಅಂದರೆ ದೈಜಿ ವರ್ಲ್ಡ್ ಏತ್ತು ಜನಕ್ಕೆ ಹೆಲ್ಪ್ ಮಲ್ದೆ ಏತ್ತು ಜನಕ್ಕೆ ಏನು ತೂತ ಏನು ಏತೋ ಜನಕ್ಕೆ ಏನು ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ ಮಾಡಿದೆ ಎತ್ತು ಜನ ಬೂರ್ ಬೂರ್ದಿನಗಲಿಗೆ ಕೈಕಾರ್ ಸಾರ್ದಗಲಿಗೆ ಇನಿ ದೈಜಿ ವರ್ಲ್ಡ್ ಮೀಡಿಯಾದ್ಲಕಲ್ ನಮ್ದೇ ಪಂದಾಗ ಒಂದು ಮನುಕುಲದ ಸೇವೆ ಅವು ಮಲ್ಲ ದ ಸ್ವಾಮಿ ಬಂದ ಪಂದ್ಬಲ್ಕ ಸರ್ವಿಸ್ ಟು ಹ್ಯುಮ್ಯಾನಿಟಿ ಈಸ್ ದ ಹೈಯೆಸ್ಟ್ ಫಾರ್ಮ್ ಆಫ್ ವರ್ಷಿಪ್ ಬಂದು ಬಂದ್ಬೇ ಒರಿ ಬಡವಾಗ ಒರಿ ಕೊರ್ಪಿನ ಕಿತ್ತಿನ ಸೇವೆ ಈಗೊಂದು ಪ್ರತಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಏನು ಪಾನೊಂದುಪ್ಪೆ ಪೂಸಲಾ ಒರಿ ಮೆಟ್ರಾಸ್ ಕರೆ ಪಾತಿರ ಬಂದ್ಪೇರೆ ನಮ್ಮ ದೇವರೇ ಕೊರನೇ ಅಂಚಿತ್ತಿನ ನೈವೇದ್ಯ ಕೊರ್ನಿ ಅಂಚಿತ್ತಿನ ಸೇವೆ ಬಡವಡು ಬತ್ತಿನಾಯ ಕಣ್ ನುಪ್ಪು ಬಾಟ್ ಒರಿ ಗುಲ್ತು ಬತ್ತಿನ ಕಣ ನೀರು ವರಸು ನಾವು ಅವು ನೂದೆ ದೇವರೆಗೆ ಪೋಪುಣ್ ಬನ್ಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಪಾತಿರನ್ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಅಂಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಬೇಲವಲ್ಪಣ வால்ட்டர் எங்க ஊரு வைது லெத்தந்து ஓதேரீ அரல நந்தலிக்கே துபாய் லெத்திஜ சத்ய மஸ்து போடிக வந்து நீங்க ஓதே சாலி கிராமபுர பத்தந்து ஓகே நானும் ஆகும் சேக்ல உலக வாடி இரட மார பிதாய் வர மே அதனால ஒரு பண்டேரு எங்களுக்கு வாழ்த்துற தமாசை நம்மனை காரியக்கிரம அடையவரி பண்டேரு இரண்டு ஜெயில விளையா பாடியே இருந்தாண்டதால தொந்தரேஜிவாரு ஜெயில்தான் கண்டிதா விளையா நூறுவாருவார் இதே போல பிரத்யேகா கண்டிவாள் போடா வருவாங்க ஏன் போன தினக்கு குஷிட்டு பண்ணு பிரீத்திடு வந்தான் சித்தினா அஞ்சா ஏன்னா லெத்தும் போத்தே ரவுலஞ்சின சில்லரி ஒட்டாத்தினு காசுன்னு என் நந்தலிக்கூல ஜாக எனக்கு மூலம் கெதிஞ்சடை வாடுதேன் துட்டுன்னு ரெட்டேக்கிற ஜாக்டு வாடு ஈரன ஊருடைய வாடுதேன் ஈர் கொடுத்தினா துட்டு நவ மூலே வாடுது இந்த பேர் இந்த பக்க தூக்க ஏன்னா மஸ்து மோக்கே வந்தினார் இனி அகுலோ வஞ்சி ஆ போலார் பக்க மேரஞ்சு ஏதோ தெளிப்பவில ஜனக்கு தெளிப்பவ ஜன தெளிப்புனே மதத்து விடுத்த புல்பாவன ஜாஸ்தி இல்லை தெளிப்பா நகல் கம்மி இல்லை அஞ்சேத்து நமக்கு தெளிப்பு நகல் ஜாஸ்தி ஆவடி நாங்க தெளிப்பாடி நம்ம இனி ட்ராஜிடி மிக பண்ட பேஜரா இடி இடீடு சர்வேண்டு சர்வேனா ஒன் எயிட்டி ஃபைவ் நேஷன் நூத்த எண்பத்தி தேச சர்வேண்டு நூத்தி பத்து தேசிய ஸ்ட்ரெஸ் கண்டிப்பான இந்தியா இந்தியாவுக்கும் சொசைட்டி கொடுத்து சொசைட்டி பாண்டா நமக்கு தேவைக்கு சொசைட்டி கோப்பா அவன் பிறகும் நேச்சர் பக்க சோசை நமக்கு பக்கா லெக்கிது நியூட்டன் எவ்ரி ஆக்ஷன் அண்ட் அப்போசிட் ரிஷன் தால்தால பிரூல எல்லா கத்த பண்ட குத்தப்பு கொஞ்சம் மாமி பக்க மருமலை ஒட்டுகித்தீபாவளி பத்துனு மாமி கொஞ்சம் சீர மர்மலை கொஞ்சம் சீர்து சீரக தொண்டாலு பிர பண்ணி சீரீன் எத்தது ஒஞ்சு சாரி எக் ஒவ்வா சீட்டன ஐந்து சாரி எக் இல்ல வத்தல் மாமியண்ட மாமியே தீபாவளி சீர பத்தொந்து வைத தூளை ஐந்து சாயி சீரை வண்டலு சாரி சீரை மோல் பண்டிகை எங்கு எங்க தூளை ஹாலி ஒஞ்சு சாரி சீரை பத்தாய் சீட்டு துவப்பாங்க ஐந்து சாரி சீரை மாமி பண்டேர்

ನಮ್ಮ ಸೊಸೈಟಿಗೆ ಎಡ್ಡೆ ಕೊರ್ಪಿನ ಚಿತ್ರ ಕೆಲಸ ಅಲ್ಪಡು ಇತ್ಯಾತ್ಯ ಪಂಡೇರ್ ಇದೆಲ್ಲ ನಂಗೆ ಬರ ವಾಲ್ಟರ್ ಒಂದು ಎಡ್ಡೆ ಕತೆ ಪಂಡೇರ್ ಹಿಂಗೆ ನಂಗೆ ಅಗಲ್ ನಂಬರ ನೆನಪೊರಿ ಇಜಿ ನಂಗೆ ಪುದಾರ್ ನಂಗೆ ಬರ ಏರ್ ಸಮಾಜೋಡ ಗುಂಡ ನಗುಲು ಬೆಡಿ ಭಕ್ತ ನಗುಲು ಮೊಗಲ್ನ ನೆನಪಾಪು ನಂಗೆ ನಮ್ಮ ಅಗಲೇ ನೆನಪದೀಪ ತುಳೆ ಕರಿಸತಿ ನೈನ್ಟೀನ್ ಏಯ್ಟಿ ಫೋರ್ ಡಿಸೆಂಬರ್ ಥರ್ಡ್ ಭೋಪಾಲ್ ದುರಂತ ಯೂನಿಯನ್ ಕಾರ್ಬೈಡ್ ಕಂಪನಿ ದ ಬೋಪಾಲ್ ದುರಂತ ವಿಷಾ ನೀಲ ಮತ್ತು ಕಾಂಡೆ ಬಲ್ಪು ತೂಪೇರು ನಾ ಇಲ್ಲಿ ಪೂರ ಬೂರ್ ಬೂರ್ ಸೈ ಬೆತ್ತ ಕೈಕಾಂಗಿಲ್ ಬೊಬ್ಬೆ ದೀ ಒಂದು ಜನಕುಲ್ ಪೂರ ರೈಲ್ವೆ ಸ್ಟೇಷನ್ ಬೂರ್ ಒಂದು ಲಕ್ನೋರ್ದು ಮುಂಬೈ ಪೋಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಟ್ರೈನ್ ಬರೋದು ರೈಲ್ವೆ ಸ್ಟೇಷನ್ ರೈಲ್ವೆ ಸ್ಟೇಷನ್ ಬಂದಾಗ ತೂಪೇರು ವರಿ ಚ ಏತು ಜನ ಟ್ರೈನ್ ಉಳ್ಳೇರು மூनीत பங்கா வரன்னுது பார்மத்தது ஆ ட்ரெயின்கு ஆர் பல் பெரிய மூல் உந்தோర్చి போல ஃபாஸ்ட் போல ஃபாஸ்ட் போல பண்ணதுல தட்டமல்துது கடபுடுவேர் ஆ ட்ரெயின் பாசாபுடு மூஜி மூजार 10000 ஜன வரிவேர் ஆந்தா ஸ்டேஷன் மாஸ்டர் மாத்தறவளு சைபேர் குருவேல் பண்ணதுது நங்கார்ன புதார்னன புஜி நங்க நங்க ஹிட்லர்ன புதார்னன பு நங்க கல்வேர்ன புதார்னன பு நங்க உண்டு சாதே துரே கரிசர்தே 1948 ஹங்கேரி தேஷா ஹங்கேரியன் கரலி டாக்सेस ஆர் உndetitter ஒய்ட் MILITRED MILITRED உப்புல காரண கைக்க கிரானேட் புடாது ஆர்نا கைபோன் பலத்த ஷூட்டர் ஆர் ஷார்ப் ஷூட்டர் கடக்கு 1948 ஒரு 1950 1952 ಆರು ಒಲಂಪಿಕ್ ಆರು ರಡ್ ಗೋಲ್ಡ್ ಮೆಡಲ್ ದೇತ ಬಲತ ತಕ ಕೈ ಒಂದು ಮಲ್ತದ ರಡ್ ಗೋಲ್ಡ್ ಮೆಡಲ್ ದೇತ ಒಂದು ಸಾಧನೆ ಮಲ್ಪಣ ಚಿತ್ರ ಮಲ್ಲ ಪೆಲ್ಸ ಅಲ್ಪ ಇನ್ನು ಮಸ್ತ್ ಜನ ನಮ್ಮ ಸೇರ್ದ ಇನ್ನು ವೇದಿಕೆ ನಾನು ಏಪ ಕಡೆ ಇನಿ ನಿಗಲು ಜೋಕುಲು ಮಸ್ತ್ ಜನ ನಿಗಲು ಎಡ್ಡ ಕೆಲಸ ಮಲ್ಪಾರು ಸಮಾಜ ಸೇವೆ ಮಲ್ಪ ಎನ್ನೊಂದು ಎಲ್ಲಿಯ ಪ್ರತೀ ಕಡೆ ವಿನಂತಿ ಮಲ್ಪೆ ಇನಿ ನಮ್ಮ ಮಾಸ್ಟ್ ಪ್ರಭಾಕರೇ ఇని తూలి దాదాపన్నగా ఇని నమకి ఈ సంస్కృతిని పట్టు తినావు గురుకుల మాదరి శిక్షణ వ్యవస్థ నమకి రడ్ రెండు బారీ డేంజర్ సొసైటీ గురుకుల మాదిరిగా శిక్షణ వ్యవస్థ పోయినని చిత్తినావు నన్నీ నాకు అవిభక్త ఫ్యా ఫ్యామిలీ పోయినని చిత్తినావు అవిభక్త ఫ్యామిలీ పోదు న్యూక్లియర్ ఫ్యామిలీ అండి నేను ఏ పల పని దుప్పా న్యూక్లియర్ ఫ్యామిలీ ఈస్ మోర్ డేంజరస్ దెన్ న్యూక్లియర్ బాంబు ఉంది పని దుప్పా దే పన న్యూక్లియర్ ఫ్యామిలీ అతను ఇని ಅಜ್ಜರ್ಜ್ಜರ್ ಅಜ್ಜಿ ಅಜ್ಜಿ ಈ ಸಂಸ್ಕೃತಿನ ಪೂರನಂಕ ಅಂಕ ಪಟ್ಟೊಂದು ತಿನ್ನಗುಲಿ ಏರ್ಪನ್ನಾಗ ಕನ್ನಡ ಶಾಲೆ ಇನಿ ಕನ್ನಡ ಶಾಲೆ ಮುಚ್ಚೊಂದುಂಡು ಏನು ಪ್ರತಿ ವೇದಿಕೆ ಬಂದಪೆ ದಾದಾಂಡಲನಿಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಲ್ಪ ರೇ ಕನ್ನಡ ಶಾಲೆದ ಜೋಕಲಿಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಲ್ಪ್ಲೆ ಕನ್ನಡ ಶಾಲೆಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಿ ನಮ್ಮ ಕನ್ನಡ ಶಾಲೆ ಹೊರೆಯೂ ನಂಚುತ್ತಿನ ಮಲ್ಲ ಬೇಲಿ ನೀನು ನಮ್ಮ ಕನ್ನಡ ಶಾಲೆ ஏன்னா உத்தாவே மச்சு கண்ண கவலேரு பாப்பா நெட்டு அவலி நீச்சத காரியக்கம கன்னடாலே கன்னட மல்லவல்ல நமக்கு தெரிய மல்லவல்ல தை கோட்ட மாஸ்டு எஞ்சின ஜீவன சிகிச்சண ஏத்து பொருள் சிகிச்சை கொஞ்சம் பாத்திர நேரம் ஏபிஜே அப்துல் கலாம் ஆர் பண்ண பேரு மித்து பைதான் அண்ட என்ன

ಯಾನ್ ಕಲ್ದಿನೇ ಮುಸ್ಲಿಂ ಒಂದು ಭಾರತ ಅಂದ್ ಅನ್ಪಿನ ಅನ್ಸುತ್ತಿನ ಪಾತಿರ ಎ ಬಿ ಜೆ ಅಬ್ದುಲ್ ಕಲಾಂ ಅಂತ ಒಂದು ಭಾರಿ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ತೂಲೆ ಆ ಕನ್ನಡ ಶಾಲೆಲಿಗೆ ಹೆಂಚಿನ ಶಿಕ್ಷಣ ಇತ್ತು ದಳ ಮಲಮಲ್ಲದಾಲ ಎಜುಕೇಶನ್ ಎನ್ನ ಇದ್ದಿದ್ದು ಬರಿಟ್ಟು ಒರಿಯತ್ತೆ ಎನ್ನ ಹುಡುಗಿಯವ್ರಿ ಶಾಲೆ ಬಜೀ ದಡ್ಡೆ ಆಯ್ಗೆ ಸೊನ್ನೆ ಮಾರ್ಕ್ ದಿಕ್ಕು ಯಾಕೆ ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ತೂಲೆ ನಮ್ಮ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ದ ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಮುಖ್ಯತ್ ಆಯ್ ಸೊನ್ನೆ ಮಾರ್ಕ್ ಆಯ್ಗೆ ಟೀಚರ್ ಏಪಲ ಕೋಳಿ ಮೊಟ್ಟೆ ಕೋಳಿ ಮೊಟ್ಟೆ ಎಂದು ಬುದ್ಧಿ ಪೆ ಆಗ ಕೋಲಿ ಮೊಟ್ಟೆ ಫೇಲ್ ಯಾನ್ ಪಾಸ್ ಮರಣಿ ಒಂದು ದಿನ ಬ್ರಹ್ಮ ಕಾರ್ಯಕ್ರಮ ಇತ್ತು ರಡ್ಡು ವರ್ಷ ದುಂಬು ಮೇಲೆ ಬಾಡಿ ಬಿಲ್ಡರ್ ನಗಳು ಗನ್ ಮ್ಯಾನ್ ಪೂರ ಬತ್ತೊಂದಲ್ಲಿ ಏನ್ ಕೊರ ಶಾಕ್ ಅನ್ನ ಇದಾನಿ ಮಾರ ಮೂಲಿಗೆ ಎಂಡೆ ಇರ್ದಾದೇ ಸ್ವಾಮಿ ದೇವಸ್ಥಾನದ ಗೌರವ ದೇಕ್ಷಿ ಗರ್ಭಗುಡಿ ನಮ್ಮ ಲೆಕ್ಕೋಡು ಕಟ್ಟಿ ಅನ್ನ ಮಾರ ಈ ಅಚ್ಚೆ ಕೋಲಿ ಮೊಟ್ಟೆ ಮಾರ ಈ ಕಾಸು ಎಂಚೆ ಮಲ್ತೀನಿ ಎಂಡೆ ಆತ ಕಾಸು ನಾವು ವ್ಯವಹಾರ ಎಂಚಿನ ಬಿಸ್ನೆಸ್ ಎಂಚಿನ ಆತ ಮನೆ ಬಿಸ್ನೇ ದಾದೆ ಸ್ವಾಮಿ ನಮ್ಮ ನಂಗೆ ಪತ ಇವ ಕೋರ್ದ ಫಾರ್ಮ್ ಉಂಡು ಅಂಡಿ ಯಾನ್ಗೆ ನನಗೆ ಪ್ರೇರಣೆ ಪ್ರೇರಣೆ ಟೀಚರ್ ಬಂದಿರದೆ ಕೋಳಿ ಮೊಟ್ಟೆ ಕೋಳಿ ಮೊಟ್ಟೆ ಅವೇನೆ ಪಾಸ್ ಪಾಸಿಟಿವ್ ಆಟಿಟ್ಯೂಡ್ ನಮ್ಮ ಜೋಕಲೆ ಪಾಸಿಟಿವ್ ಕನೆಕ್ಟ್ ಆಪಿನ ಪೆಲ್ಸ ಅನ್ಕೊಂಡು ನಾನೊಂದು ಬರಿಟ್ಟೆ ಅವ್ರಿಗೆ ಹುಡುಗಿ ಎತ್ತೆ ಆಯ್ಕೆ ಬಂದಂತೆ ನಿಮಗೆ ವಿದ್ಯೆ ಬರ್ತು ಜಿ ಬಾರ ಕಲ್ದಾರ್ ಪರೇ ಬೋಲ ಕಲ್ದಾರ್ ಪರೇ ಬೋಲ

ஜோக்கு முப்ப எங்களு சாலே போன முப்பத்தி மார்க் பாரி மல்ல விஷய பாஸ் மார்க் இனி ஜோக்கு சொன் பத்தாடம்மா ஐக்கு கொர்பேர தப்பு அனந்தேத்தா ஜிங் பத்தாடுமா மார்க் மரண நீ உடுக வாழ்ட்டார பண் இங்கிலீஷ் மீடியம் தான் மறனி மெட்ராஸ் ಇಂಟರ್ನೆಟ್ எடமே கிளாஸ் மகள் இண்டர்நெட் பதினாறு கண்டேகுஞ்ச பொண்ணு பாலகு கேண்டர் இன்ஸ்டிரமுடுபுக்கு எடுமனே கிளாஸ்தாலு கலட்ட மலப்புனா மனதா கொண்டு பல் தேத்தூக கன்னட மீடியம் தகவல் பண்ணி பல் பாடுதான் குத்துது பிதேவர்பே ஆத்மசக்தி நூக்கு கெரக்கு ரெடி நீர் ஆத்மக்தி ஜோக்கில மதிமே துளை வேதிக்கேடு மசன

ಆಮೇಲೆ ಹಿರೇಗ ಮರ್ಮಲ್ ಸಮಂತಾವ ನಯಂತಾರಾವ ಪ್ರಶಾವ ತ್ರಿಶಾವ ಅಂತ ಮಾಡಿದ್ ಮಾನ್ ಒಂದು ಆಲೋಚನೆ ಅಲ್ಪಲಿ ಫೋಟೋ ಬ್ಲಾಕ್ ಅಂಡ್ ವೈಟ್ ಫೋಟೋ ಇತ್ತೆ ಎಂಗೇಜ್ಮೆಂಟ್ ಫೋಟೋ ಪ್ರೀ ವೆಡ್ಡಿಂಗ್ ಫೋಟೋ ಮದಿಮೆದ ಫೋಟೋ ಪ್ರೆಗ್ನೆನ್ಸಿ ಫೋಟೋ ಸಾವುಗಳ ಫೋಟೋ ಬೇತೆ ಬೇತ ಸ್ಟೈಲ್ ಪೋಸ್ ಪುನಃ ಒಂದೇ ಪೋಸ್ మధిమే కొన్ని మదిమైన కార్యక్రమం పోయే మర్రే మరణి వాళ్ళటరన్నా మలుపు నల్పును పూర నల్పుని మామి మర్మయ నలుపుని ఇంత వేదిక నల్పును కొంచెం నాలుగు వాళ్ళకి నల్పును డైవర్స్ కొన్ని మాస్కలకి ఏ పెట్టుబడి తెలియ పోనక తింతిన పెట్టేతు ಒಂದು ಬೆತ್ತ ಐಕಿ ಹಾಕ್ಲೆ ಹಾಕೊಂತೇರಿ ಮಾಸ್ಟ್ ಅಂಗುಲ್ ಇನಿ ಬಹುಶಃ ಬಹುತೇಕ ಆ ಮಾಸ್ನ ಪೆಟ್ಟು ಅಪ್ಪೆಮ್ಮನ ಬಕ್ಕ ಮಾಸ್ನ ಪೆಟ್ಟು ತಿಂದಿನ ತಾತ್ರ ಇನ್ನು ನಮ್ಮ ಈತಿ ಅಡ್ಡಾವರ ಕಾರಣ ಅಧ್ಯಾಪನ ಏಪ ಅಪ್ಪೆಮ್ಮನ ಏಪ ಅಪ್ಪೆಮ್ಮನ ಬಕ್ಕ ಮಾಸ್ನ ಗಲ ಪೆಟ್ಟು ಅಂತ ಐದು ಬಕ್ಕ ಜನಕ್ಕೆ ರೋಡ್ ರೋಡ್ ಪೊಲೀಸ್ ತಗಲ ಪೆಟ್ಟಿದೀನಿ ಯಾರ ಸುರು ಮಾಲ್ತೀನಿ ಆ ಪೆಟ್ಟಿಗೆ ಬಿಲೆ ಇತ್ತ ಅಲೆ ಜನ ಜೋಕಲೆಗೆ ఇని మనని మెడ్రాసు ఘట్టండ్ మాస్టే మోకులేకి పెట్టుబాడు జోకులేకి మాస్టర్ నెరియరు పత్తు జన జోకులు ఒట్టు కాదు మాస్టరే పెట్టుబడు పిసత్తి వాటికి తూలే తూలేవు నేను ఇని పదనాడు గంట రాత్రేకి నమ్మ హిరియరు పని అందురు పిదాయి పోర్చి పిసాచి ఉండు ఉంది మనది పొడిగట్టా అందురు ఇని పదనాడు గంటే ఆన్లైన్ పిజ్జా వరపు ஆலோசனை மல்ப்ல ஏய் நல்லப்பாடு பாத்திர பொருத்த மஸ்து அப்படின்ஸ் கிளப் நீங்க ஆய்னாத் பட ஜனக்கலே ரீச் ஆலே என் இத்தாத்திய பண்ணதுனா சேவை மலப்லே இனியான வைகாத அபிநந்தனை கோற்ப ஏத்து பிளட் கேம்ப் ஏத்து ஜனக்கு சேவை மல்தி ஃப்ரெண்ட் கிளப் உன் நனாத்து தும்பாடு நெக் பூர ஜன சப்போர்ட் மல்ப்ளே வேதிக்கேடு மஸ்தனி மாஸ்டர்லரு ஏத்து ஜன கீதாக்கா குஷியா மாத்தேர்ல நம்ம தீபக்குள்ளே நம்ம அருண் அருண் குமார் இயோ வித்யாமி இல்லரு மாத்த நிகழ்ப்புற நம்ம ஜனங்களே அத்தைக்க சந்திப்பா பாப்பேன் மஸ்து மோக்கேடில் எதிர் எது வேதிக்கை அதை எதிரிடு மஸ்து ஜனம் இல்லை மாத்திரைகளை மாஸ்து நம்ம நாங்கள் மேரில் என்ன எங்கள் பாப்பா தடை கூட வந்து பார்க்க ஒரு தெரியும் சார் வாரு மஸ்து ஜனம் இல்லை நீங்கள் பூரா நம்மாக்கு ஆச்சா நிகழே பூரா எட்டாவாடு குஷி டுப்புலே தேவர் எட்ட மல்பாடு இவஞ்சி காரியக்கிரமாக யசஸ்வாடு நனமித்தில் எட்டாவாடுன்னு என்ன பார்த்துருணும் வஸ்து